Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்கு இன்னும் 20 நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த 20 நாட்களுக்குள்ள பயங்கரமான பலவிதமான கிரகமாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த பயங்கரமான கிரகமாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பாவங்கள் வந்து தீரப்போகுது. அந்த பாவங்கள் தீர்றதுனால நற்பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கக்கூடிய நற்பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு தாள்களை ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கடைசி 20 நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக 2024க்கானதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். ஸோ நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. பலம் பலவீனம் இது எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து எதுவுமே நமக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். நாம் பிறக்கும் போதே நவக்கிரகங்கள் நமக்கு இயங்க ஆரம்பிச்சிரும். ஒவ்வொரு மாதமும் சிறப்பான முறையில் நவக்கிரகங்கள் அமையும் போது சிறப்பு யோக பலன்கள் கிடைக்கும். அதுவே சில டைம் நமக்கு பாதகமாகவும் இருக்கும். அப்படி சாதகமோ பாதகமோ நாம் தெரிஞ்சு பயனடைகிறது கண்டிப்பாக நமக்கு புத்திசாலித்தனமாக செயல்படுவதற்கு வழிவகை செய்யும். அந்த வகையில் கன்னிராசிக்காரங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் இப்படியெல்லாம் இருக்க போகுது. ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க வாங்க. கன்னிராசிக்காரங்க உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் அப்புறம் சித்திரம் 1, 2 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை அமைஞ்சதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ராசியில கேது ரணரோண ரேகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சூரிய புதன் வகரத்தோடு சுக்கிரனும் சேர்ந்து கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்திருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்து இருக்கிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற இருக்கு. கிரக மாற்றங்கள் எப்பப்பங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. கிரக மாற்றங்கள் பார்க்கும்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு.
ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்னைக்கு புதன் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரகமாற்றங்கள் வேற இருக்கு. கிரகமாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் நட்சத்திர வாரியாக சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கன்னிராசிக்காரங்க உத்தர 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான தாள்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் கடைசி 20 நாட்கள் வீண் கவலை ஏற்படுவது உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கோ. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்பு வரும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களது சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படும். அதனால் சொத்து தொடர்பான விவகாரங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் பக்தியில் நாட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நிறைய மனரீதியான பாதிப்பு ஏற்படாமல் தப்பிக்க முடியும். அப்புறம் நெருங்கிய நண்பர்களுடைய மனஸ்தாபம் ஏற்படலாம். அதனால் நெருங்கிய நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழக வேண்டியது அவசியம். ஏன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை பேசினாலும் இப்போ மனஸ்தாபம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மனஸ்தாபம் ஏற்படாத மாதிரி கவனமாக பழக வேண்டியது அவசியம். விவகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொத்து தொடர்பாக நிறைய தாமதப்படும். அதனால் எந்த சொத்து தொடர்பான விவகாரங்கள்லையும் இப்போ புதுசாக தலையிட வேண்டாம். எல்லாத்தையும் ஒத்தி வைக்கிறது தான் இப்போதைக்கு நல்லது. ஸோ உத்தர 2, 3, 4 பாதத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்க எல்லாத்திலுமே கணக்கச்சிதமாக கவனமாக செயல்படணும் என்று எச்சரிக்கை தான் விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த நட்சத்திரக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும். இல்லைனா உங்களுக்கு பெரிய இழப்பு நேர்ந்திடும். முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் அனுசரித்து செல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை பளு ஏற்படும். எப்படியாவது செய்து முடித்து வருவது எல்லா வேலைகளுக்கும் நல்லது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு மெயினான ப்ராப்ளங்கள் எல்லாமே சால்வ் ஆகும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தொழில் வியாபாரத்தில் தான் ரொம்ப கவனமாக செயல்படணும். ஸோ இது எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு, பார்த்து செயல்படுங்க. அப்புறம் அடுத்ததா சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்க. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் குடும்பத்தில் இருப்பவர்களோடு ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் உண்டாகும். அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே சிறு சிறு மனஸ்தாபம் உண்டாகும். இதில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சகோதரர்களிடம் இருந்து கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அந்த கருத்து வேற்றுமையை சமாளிக்கிறது கண்டிப்பாக நீங்கள் சகோதரர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போகணும். அப்புறம் வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும்போது அந்த பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் லாபமாகவும் இருக்கும், அனுபவமாகவும் இருக்கும். ஸோ சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியா இந்த ஆகஸ்டோடைய கடைசி 20 நாட்கள் ஏற்றறக்கமான பலன்கள் கிடைக்க போகுது. இந்த பலன்களை பேலன்ஸ் பண்ற விதமாக பரிகாரம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதன்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வணங்கணும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும். உங்கள் ஊர்களில் கண்டிப்பாக காவல் தெய்வம் இருக்கும். அந்த காவல் தெய்வத்தை புதன்கிழமை வந்து வணங்குங்க. புதன்கிழமை தவற விட்டுட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வணங்குங்க. இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாள் அந்த காவல் தெய்வத்தை வணங்குனீங்கனாவே உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும். மெயினாக கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காவல் தெய்வத்தை வணங்குங்க. இது ஒன்று தான் உங்களுக்கு சொல்யூஷனாக சொல்லப்பட்டிருக்கு, அதாவது பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திருங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அரசியலில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக இந்த ஆகஸ்ட் கடைசி 20 நாட்கள் இப்படி இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிடுறேன். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கணும். தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கறது நன்மை தரும். மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்காம நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆணவமாக மாறி பிரச்சனை வரும். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே அரசியலில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அரசியலில் இருக்கிறவங்க கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்கும். மேலிடத்துல உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல்களும் தடை தாமதமும் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகளெல்லாம் தள்ளி போடணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஆபத்தில் போய் முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசியலில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும், கலைத்துறையில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். ஸோ கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது.
ஸோ இதுதான் கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட தாள்கள். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதற்கேற்ப நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.